கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு வேதனையா, பாடுகளா, கிறிஸ்துவுக்குள் இருந்தும் எனக்கு பாடுகளாம் என்று நினைக்கிறீர்களா? பயப்படாதீர்கள். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதிநிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று. ஆம் பிரியமானவர்களே, வெட்கப்படுக வெட்கப்படாமல் எத்தனை பெரிய பாடுகளாயிருந்தாலும் தேவனை மகிமைப்படுத்த பழகி கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்றிலும் குறைவிட குறைவில்லாமல் அவர் பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதே இல்லை என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படிப்பட்ட பாடுகள் நிந்தைகள் வருகிறது என்றால் நீங்களும் நானும் பாக்கியவான்களாயிருப்போம். ஆம், தேவனுக்கு அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை, ஆமென், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.